ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, தேடி வந்த அதிர்ஷ்டத்தை தொலைத்து விடாதே என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு தூங்கு. நாளை ஆனந்த கண்ணீருடன் எனக்கு நன்றி கூறுவாய் என் செல்லமே. உன் செயல்களில் எந்த தவறுமே இல்லை. சோதனைகளை மட்டுமே நீ அனுபவித்து சாகப் பிறப்பதில்லை. நீ சாதனை பல செய்து வாழப் பிறந்திருக்கின்றாய் என் செல்லமே. துக்கம், கஷ்டம், தோல்வி, துயரம், வெற்றி, பிரச்சனை, இன்பம், சந்தோஷம், மகிழ்ச்சி, அழுகை, வேதனை என வருவது இயற்கைதானே. இதற்கெல்லாம் கவலைப்படலாமா? கவலைப்படாதே. பிறகு உன் வாழ்க்கையில் இனி வெற்றி நிச்சயம். நிச்சயமாக தேடி வந்த அதிர்ஷ்டத்தை தொலைத்து விடாதே என்று சொன்னேன். உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. உன்னை இறுக்கமாக நான் பிடித்துள்ளேன். நம்பிக்கையோடு இரு. உனது நெருக்கடியான நேரங்களில் என்னை இறுக்கமாக பற்றிக்கொள் என் செல்லமே. உனக்கு தேவையான சக்தியை இந்த சாயப்பா தருகிறேன். என் செல்லப்பிள்ளை, நீ தூக்கமில்லாமல் தவிப்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். பொறுத்துக்கொள். இந்த காலம் மாறுவதற்கு இன்னும் சிறிது காலம்தான் உள்ளது. ஏன் சிறிது காலம் என்று சொன்னேன் அல்லவா? நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. கலங்காதே. எவ்வளவோ கஷ்டத்தை கடந்து வந்து விட்டாய் அல்லவா? யாரோ உன்னை புறக்கணித்து விட்டார்கள் என்று நீ அழலாமா? யார் உன்னை புறக்கணித்தாலும் கவலை கொள்ளாதே. ஏனென்றால் எனது கண்கள் பக்தியோடு தொழுபவர்களையும் அன்போடு நேசிப்பவர்களையும் நான் என்றும் கைவிட மாட்டேன். அவர்களின் நடவடிக்கைகளை கவனித்த வண்ணம்தான் இருப்பேன். எனது அருளால் இன்றோடு உன் துன்பங்கள் எல்லாம் விலகி உனது வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. உனது குடும்பம், தொழில் நீ நினைத்ததை விட மிக சிறப்பாக இருக்கும் பார். அதற்கு நான் உனக்கு முழுமையாக என்னுடைய ஆசீர்வாதத்தை வழங்குகிறேன். உன் சாயப்பா உனக்கு அருகில் இருக்கும்போது வாழ்க்கையில் நீ சாதிக்க முடியாது என்ற காரியம் ஒன்றுமே இல்லை அல்லவா? கொஞ்சம் கொஞ்சமாக அனைத்தும் கடந்து செல்லும். ஒவ்வொரு கணமும் அசைக்க முடியாத நம்பிக்கையை நம் சாயப்பாவிடம் கடைபிடித்தால் நம் சாயப்பா அன்பர்கள் விரும்பிய அனைத்தையும் நான் உனக்கு கிடைக்கச் செய்வேன் என் செல்லமே. சோதனை அதிகம் இருந்தால் உனக்கு மகிழ்ச்சி பெரிய அளவில் வரப்போகிறது என்றுதானே அர்த்தம். அதனால் கவலைப்படாதே. எல்லோரும் உன்னை விட்டுவிட்டால்தான் என்ன? உன் சாயப்பா நான் இருக்கிறேன் அல்லவா? உன்னை இருக்க பிடித்திருக்கிறேன், கவலைப்படாதே. வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க வேண்டிய நேரத்தில் மனசை ஏன் குழப்பிக் கொண்டிருக்கிறாய்?
இது நடந்துடுமோ அது நடந்துடுமோ என்று மனதை ஏன் குழப்பிக் கொண்டிருக்கிறாய்? அப்படி எதுவும் நடக்காது. நான் இருக்கிறேன், நான் பார்த்து கொள்கிறேன், கவலைப்படாதே. நீ எதிர்காலத்தை நினைத்து பயப்பட வேண்டும் என்ற அவசியமே கிடையாது. உன் மனம்தான் உன்னை குழப்பி பல சங்கடங்களை உருவாக்குகிறது. நிம்மதியாக இரு. எதை பற்றியும் நீ நினைக்க வேண்டாம். எதை பற்றியும் நினைத்து நீ கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் நடக்கப் போவது உனக்கு நல்லதுதானே நடக்கப் போகிறது. உன் சாயப்பா இருக்கும்போது எந்த பிரச்சனையும் வராமல் உன்னை நான் பாதுகாத்து வந்து கொண்டுதானே இருக்கிறேன். நீ எதை நினைத்தும் மனக்குழப்பத்திற்கு ஆளாகி மனம் சங்கடப்பட வேண்டாம். எப்பொழுது யாரையும் சார்ந்து இருக்க வேண்டாம் என்று நான் பலமுறை உன்னிடம் சொல்லியிருக்கிறேன். உனது வாழ்க்கையில் இக்கட்டான நிலையில் எடுக்க வேண்டிய முடிவை நீதானே எடுக்க வேண்டும், நீதானே முடிவு செய்ய வேண்டும். உன்னுள் இருக்கும் நான் அதற்கு நிச்சயமாக உதவி செய்வேன். ஆனால் நீயோ உன் மீதும் அன்பும் அக்கறையும் இல்லாத உன் சுற்றத்தார்களை சில பேரிடம் போய் அறிவுரை கேட்கிறாயே, ஏன்? எவர் மீதும் கோபம் படாதே, அது மிகவும் பாவம். உதவி புரிபவர்களிடம் மட்டுமல்லாமல் உதாசீனப்படுத்தியவர்களிடம் கூட வேண்டவே வேண்டாம். ஏன்? அனைவரிடமும் நீ அன்பாக பேசு. நீ வருத்தப்படுவதால் எதுவும் மாறாது. நம்பிக்கையோடும் கம்பீரமாகவும் உன் குறிக்கோளை நோக்கி சென்று கொண்டே இரு. நீ அதை அடைய இந்த சாயப்பா நிச்சயமாக துணையாக இருப்பேன். நான் உன் முன்னே தானே சென்று கொண்டிருக்கிறேன். உன் ஒட்டுமொத்த செயலுமாக நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுகிறாய்? இனி நீ வாழும் காலம் உன்னை குறைவில்லாமல் வாழ வைக்கும். அவசரப்படாமல் மட்டும் இரு. உன் எதிர்காலத்தின் மீது நம்பிக்கை வை முதலில். உனக்கே உன் வாழ்க்கையின் மீது பிடிப்பில்லாமல் போனால் பிறகு வெற்றி காண்பது கஷ்டமல்லவா? இந்த பிரபஞ்சத்தில் நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை. அதேபோல்தான் இந்த சாயப்பாவை நம்பியவர்களை நான் என்றும் கைவிடுவதில்லை. கஷ்டத்தை சகித்து கொள்ள பழகிக்கொள். கஷ்டத்தை இலகுவாக எடுத்துக்கொள். எதையும் எதிர்த்து நில். ஏனென்றால் கர்ம வினைகளின்படி விதியே சதி செய்தாலும் இந்த பிரபஞ்சமே உன்னை வெறுத்தாலும் அமைதியாக இரு, பொறுமையாக இரு, நம்பிக்கையுடன் இரு. எல்லாம் கூடிய விரைவில் முடியும் காலம் வந்துவிட்டது. அது நாளைய பொழுதில் நல்ல பொழுதாகத்தான் உனக்கு விடியப் போகிறது என் செல்லமே. அதுவரை என் மேல் நம்பிக்கை வைத்து சற்று பொறுமையாக இரு. உனக்கான நல்ல பலன்களை நிச்சயமாக உன்னை வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. உனக்கு கவசமாய் நான் இருக்கிறேன். உன்னை சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான மிகுந்த வாழ்க்கையை அமைத்து கொடுப்பது இந்த சாயப்பாவின் கடமை அல்லவா?
வரும் காலம், அந்த காலம் நிச்சயமாக உன்னை கருவில்லாமல் வாழ வைக்கும். உன்னை தானாகவே தேடி வரும் எந்த காலமெல்லாம் வந்துவிட்டது. ஏனென்றால் என்னுடைய அருளும் ஆசையும் என்றும் உனக்கு உண்டு என் செல்லமே. அதே சமயத்தில் யார் உன்னை ஏமாற்றினாலும் நீ ஏமாந்து விட்டதாக அர்த்தமில்லை. நீ அவர்களை அதிகமாக நம்பினாய் என்றுதானே அர்த்தம். உன் கோபத்தின் அர்த்தம் புரியாதவர்களுக்கு பாசத்தின் ஆழம் புரியாது. ஆகவே அவர்களிடம் கோபத்தை காட்டுவது வீண்தானே, பாசத்தை காட்டுவதும் வீண்தானே. உனக்காக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன் குறைகளை என்னிடம் மட்டுமே கூறு. நான் அனைத்தையும் தகுந்த நேரத்தில் நிவர்த்தி செய்வேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. பொய்களை வேகமாக நம்பும் உலகம் இது. அமைதியை விட உயர்வான சந்தோஷம் இந்த உலகத்தில் வேறு ஒன்றும் இல்லை. மகிழ்ச்சி என்பது வாழும் இடத்தில் இல்லை, வாழும் விதத்தில் தான் உள்ளது. ஆகவே எந்த ஒரு விஷயத்திலும் அளவோடு இருந்தால் அவதிப்படவும் தேவையில்லை, அந்த இடத்தில் அவமானப்படவும் தேவையில்லை. ஆகவே உன் மனதில் உள்ள குமுறல்களை நான் அறிவேன். உன்னை ஒருவர் குறைத்து பேசும்போது அடக்கமாக இருந்துவிடு, ஏனென்றால் அது உன் வீரம். ஒருவர் உன்னை புகழ்ந்து பேசும்போது மிகவும் எச்சரிக்கையாக இரு, அது உன் விவேகம். உண்மையாக கூட இருக்க தேவையில்லை, ஊமையாக இருந்தாலே போதுமானது. சில இடங்களில் ஜெயிப்பதற்கும் பல இடங்களில் அவமானப்படாமல் இருப்பதற்குமே. ஆகவே யோசிக்க முடியாத, சிந்திக்க முடியாத மிகப்பெரிய அற்புதத்தை நாளை காலை பொழுதில் உன் சாயப்பா உன் வாழ்க்கையில் நிகழ்த்தப் போகிறேன். நான் வழிகாட்டும் பணியில் வழியில் நீ பயணித்துச் செல், நிச்சயம் உயர்வாய். மகிழ்ச்சியோடு இரு என் செல்லமே. ஏனென்றால் நீ என் நெற்றியை தொட்ட தருணத்தில் உனக்கானது நாளைய பொழுதில் நிச்சயமாக உன் கையில் உனக்கு தேவையான ஒன்று கிடைக்கும், நிச்சயம் கிடைக்கும். அதுவரை காத்திரு என் செல்லமே. உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.